அனைவருக்கும் வணக்கம். அகமதாபாத் விமான விபத்தில் திடீர் திருப்பமாக சில முக்கியமான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த விமான விபத்தில் உயிரிழந்த அனைவருடைய ஆன்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இரங்கல் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய இரங்கலை மறக்காமல் தெரிவிங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஜூலை 2ஆம் தேதி அன்று அகமதாபாத்தில் புறப்பட்ட Air India விமானம் சில நொடிகளிலேயே மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த 242 பயணிகளில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்தார். தரையில் இருந்த 34 பேரும் உயிரிழந்தனர். இந்த விமானத்தில் 242 பேர் பயணித்த நிலையில் அதில் விஸ்வேஷ் ரமேஷ் என்பவர் மட்டுமே நல்வாய்ப்பாக உயிர் பிழைத்தார். இந்த சம்பவம் குறித்து விமான விபத்து புலனாய்வு பணியகம் AAIB விசாரணை நடத்தி வருகிறது. விபத்துக்குள்ளான Air India விமானத்தின் கருப்பு பெட்டியும் AAIB வசம்தான் உள்ளது. இடையில் இதில் இருக்கக்கூடிய டேட்டாவை எடுக்க அது வெளிநாட்டிற்கு அனுப்பப்படுவதாக தகவலும் வெளியானது. இருப்பினும் அதை மறுத்துள்ள மத்திய அரசு உள்நாட்டிலேயே விசாரணை நடத்தப்படும் என்றும் கூறியுள்ளது. இதற்கிடையே நாசவேலை உட்பட அனைத்து கோணங்களிலும் இது குறித்து இந்த விமான விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருவதாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை இணை அமைச்சரான முரளிதரும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் Air India விமான விபத்து குறித்த முதற்கட்ட விசாரணை அறிக்கை ஜூலை 15ஆம் தேதிக்குள் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே அகமதாபாத் Air India விமான விபத்து குறித்த ஃப்ளைட் சிமுலேட்டர் என்ற சோதனையில் விமானத்தின் 2 இன்ஜின்களும் செயலிழந்ததால் விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என்ற கருத்துக்கு வலுவூட்டும் ஆதாரங்களும் கிடைத்துள்ளன. விபத்துக்குள்ளான விமானத்தின் சூழலையும் விமான அமைப்புகளையும் பாவனையாக உருவாக்கி ஆராய்வதே இந்த ஃப்ளைட் சிமுலேட்டர் சோதனை எனப்படுகிறது. இந்த சோதனையில் விமானத்தின் லேண்டிங் கியர் இறக்கப்பட்ட நிலையிலும் ரெக்கை ஃபிளாப்ஸ், விங்ஸ் ஃபிளாப்ஸ் உள்வாங்கப்பட்ட நிலையிலும் விமானத்தை இயக்கியும் உள்ளனர். இதன் காரணமாக விமானம் விபத்தில் சிக்கி இருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். விமானம் புறப்பட்ட போது தரையிறங்கும் சக்கரங்கள் உள்ளே இழுக்கப்பட வேண்டும். ரெக்கையில் இருக்கும் ஃபிளாப்ஸ் எனப்படும் அமைப்புகள் விரிந்த நிலையில் இருக்க வேண்டும், அதாவது தாழ்ந்த நிலையில் இருக்க வேண்டும். விமானம் மேலே எழும்பிய சில நொடிகளிலேயே கியரப் என்று விமானி கூறுவார். அதன்படி துணை விமானி ஒரு லீவரை இழுத்து தரையிறங்கும் சக்கரங்களை உள்ளே இழுக்க வேண்டும், அதாவது லேண்டிங் கியரை உள்ளே இழுக்க வேண்டும். இதில் ஏதாவது தவறு ஏற்பட்டு இருக்கலாம், இதனால் விபத்து ஏற்பட்டு இருக்கலாம் என்று இந்த சிமுலேஷனில் கண்டுபிடித்தும் உள்ளனர். ஆனால் இந்த 2 காரணங்களுக்காக மட்டும் விமானம் விபத்துக்குள்ளாக வாய்ப்பில்லை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது.
அதாவது ஜூன் 12ஆம் தேதி அன்று அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான போயிங் 777 விமானத்தில் சிமுலேட்டர் சோதனையில் விமானத்தின் அமைப்புகள் மட்டும் விமானத்துக்கு காரணம் இல்லை என்று கண்டறியப்பட்டுள்ளது. அவசர கால பவர் டர்பைன் செயல்பட்டது மற்றும் லேண்டிங் கியரின் நிலை போன்ற கூடுதல் தடயங்கள் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது என்ற கருத்துகளுக்கே இது வலு சேர்க்கின்றன. விபத்துக்குள்ளான போயிங் 787 ட்ரீம் லைனர் பாகங்களை ஆய்வு செய்தபோது ரெக்கை மூடிகள் உள்வாங்கப்படாமல் வெளிப்புறமாக நீட்டிக்கப்பட்ட நிலையில் இருந்தது தெரிய வந்தது. பொதுவாக விமானம் குறைந்த வேகத்தில் டேக் ஆஃபும் லேண்டிங் ஆகும் சமயங்களில் கூடுதல் உயரத்தை லிஃப்ட் கொடுக்க இந்த ரெக்கை மூடிகளும் பயன்படுத்தப்படும். இது குறித்து ஏர் இந்தியா செய்தி தொடர்பாளர் கூறுகையில், இது வெறும் ஊக்கத்தின் அடிப்படையில் கூறப்படும் கருத்துதான் எனவும் இந்த நேரத்தில் எங்களால் எந்த கருத்தும் தெரிவிக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமெரிக்க கடற்படை விமானியும் விமான போக்குவரத்து நிபுணருமான கேப்டன் ஸ்டீவ் இரட்டை இன்ஜின் செயலிழப்பே காரணம் என்றும் கூறியுள்ளார். டேக் ஆஃப் ஆன சிறிது நேரத்திலேயே ராம் ஏர் டர்பைன் RAT செயல்பட்டது இரட்டை இன்ஜின் செயலிழப்பை சுட்டிக்காட்டுகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். விமான விபத்துக்கான அதிகாரப்பூர்வ விசாரணையை ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பியூரோ AAIB மேற்கொண்டு வருகிறது. இந்த விசாரணை முடிவுகள் வெளியாகும் வரை காத்திருக்க வேண்டும். விபத்துக்குள்ளான விமானத்தின் காக்பிட் கருப்பு பெட்டியிலிருந்து பெறப்பட்ட தரவுகளை வைத்து AAIB ஆய்வகத்தில் விபத்துக்கான காரணத்தை கண்டறியும் பணியும் தீவிரமாக தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தரவுகள் விபத்து ஏற்பட்டது எப்படி, இரண்டு இன்ஜின்களும் ஒரே நேரத்தில் ஏன் செயலிழந்தது போன்ற விவரங்களை துல்லியமாக வெளிப்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விமான விபத்து குறித்து ஏர் இந்தியா விமானிகள் கூறுகையில், விமானத்தின் லேண்டிங் கியர் சக்கரம் பாதி அளவு முன்னோக்கி சாய்ந்த நிலையில் இருக்கிறது. இதனால் தரையிறங்கும் போது சக்கரம் முழுமையாக செயல்படவில்லை என்பதை அறியவும் முடிகிறது. மேலும் லேண்டிங் கியர் கதவுகள் திறக்கப்படவும் இல்லை. இதன் காரணமாக விமானம் தன்னுடைய சக்தியை இழந்து ஹைட்ராலிக் செயலிழப்பு ஏற்பட்டும் இருக்கலாம். இது இன்ஜினில் ஏற்பட்ட பிரச்சனையையும் சுட்டிக்காட்டுகிறது என்றனர். இந்த விபத்துக்கான காரணம் அதிகாரப்பூர்வமாக இன்னும் கண்டறியப்படவும் இல்லை. ஏர் இந்தியா விமானிகள் நடத்திய இந்த ஸ்டிமுலேட்டர் சோதனை மற்றும் AAIB ஆய்வகத்தின் முடிவுகள் விபத்துக்கான காரணத்தை வெளிக்கொண்டு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர் ஏர் இந்தியா மற்றும் போயிங் நிறுவனங்களுக்கு எதிராக இழப்பீடை கோரி இங்கிலாந்தை தளமாக கொண்ட சட்ட நிறுவனமான கீஸ்டோன் லாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக வட்டாரங்களும் தெரிவித்துள்ளன. இழப்பீடை அதிகரிக்க கோரி வழக்கு தொடரப்படும் என்றும் தெரிகிறது. இந்த செய்திக்கு பதிலளித்த கீஸ்டோன் சட்ட நிறுவனமும் பாதிக்கப்பட்டவர்களில் சிலர் தங்களை தொடர்பு கொண்டதாகவும் இந்த விஷயத்தில் விவாதங்கள் நடந்து வருவதாகவும் கூறியுள்ளது.
அமெரிக்க நீதிமன்றங்களில் போயிங் நிறுவனத்திற்கு எதிராகவும் லண்டன் உயர்நீதிமன்றத்தில் ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கலாமா வேண்டாமா என்பதை நாங்கள் கவனமாக ஆராய்ந்து வருவதாக கூறியதாக கீஸ்டோன் லா நிறுவனத்தின் பங்குதாரரான ஜேம்ஸ் தெரிவித்திருக்கிறார். இந்த வாரம் பல கூட்டங்கள் நடத்தப்படும் என்றும் அதன் பிறகுதான் இது குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் தகவல்களும் தெரிவிக்கின்றன. விபத்துக்கு பிறகு ஏர் இந்தியாவை இயக்கும் டாடா குழும தலைவரான சந்திரசேகர் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் எனவும், மேலும் விமானம் விழுந்த இடத்தில் காயமடைந்தவர்களுக்கு அனைத்து மருத்துவ உதவிகளும் வழங்கப்படும் எனவும், விமானம் விழுந்து நொறுங்கிய பிஜே கல்லூரி மருத்துவக் கல்லூரி விடுதியும் புதிதாக கட்டித் தரப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் விபத்துக்கு பலியானோருக்கு இடைக்கால நிவாரணமாக கூடுதலாக 25 லட்சம் வழங்கப்படும் எனவும் ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்துள்ளது. விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்தினருக்கும் உயிர் பிழைத்தவர்களின் குடும்பத்தினருக்கும் உடனடி தேவைக்காக கூடுதலாக இந்த தொகை வழங்கப்படுவதாகவும் ஏர் இந்தியா தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அகமதாபாத்தில் கடந்த மாதம் 12ஆம் தேதி ஏர் இந்தியா போயிங் விமானம் விபத்தில் சிக்கியது. இதில் 274 பேர் இறந்தனர். இந்த விபத்து நடந்த அடுத்த 38 மணி நேரத்தில் டெல்லி வியனா போயிங் விமானம் டேக் ஆஃப் ஆகும்போது திடீரென்று 900 அடி வரை உயரம் குறைந்தது. விமானத்தில் இருந்த கருவிகள் அலர்ட் செய்ததால் விமானம் நூலிழையில் பெரும் விபத்திலிருந்தும் தப்பியது. இது தொடர்பான பரபரப்பான தகவல்களும் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான விமான போக்குவரத்து இயக்குநரகம் சார்பிலும் விசாரணை தொடங்கப்பட்டும் உள்ளது. இப்படி அடுத்தடுத்து ஏர் இந்தியா குறித்து பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி கொண்டே இருக்கிறது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க பேஜ் வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.